15,000 சொன்னாங்க. நீங்கள் எவ்வளோக்கு வாங்குனீங்க? கரம்பை காளையா ஒட்டை மாடு, பசு மாடு.
ஒட்டை மாடு, பசு மாடு.
இது வந்து இந்த சந்தையோட பேக் சைடு வழி. குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம சேலம் முத்துநாயக்கன்பட்டி மாட்டுச்சந்தைக்கு வந்திருக்கோம். இந்த சந்தை பார்த்தீங்கன்னா வார வாரம் வெள்ளிக்கிழமை கூடுது. காலையில் 5 மணிலேருந்து 10 மணி வரலும் இந்த சந்தை கூடுது. இன்றைக்கி எப்படி மாடு வந்திருக்கு, என்ன விலை போகுது அப்படின்றத இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்கலாம். அண்ணா, எங்கேருந்துண்ணா வரீங்க?
நங்கோலி.
நங்கோலியிலேருந்து வரீங்களா? எத்தனை வாரம் வாரம் வரீங்களாண்ணா? எத்தனை மாடுண்ணா கொண்டு வந்துருக்கீங்க?
4.
4 கொண்டு வந்துருக்கீங்க. 4 ஹெச்எஃப்ங்களாண்ணா?
ஆமாம், 4.
4 ஹெச்எஃப். எல்லாம் கண்ணு போடாத கிடாரிங்களாண்ணா?
இல்லை, எல்லாம் நல்லா பால் மாடு.
நல்லா பால் மாடு, கண்ணு போட்டது.
பால் மாடு, சின்ன மாடு.
எத்தனை ஈத்துனா போட்டிருக்கு?
இது வந்து ரெண்டு தலைச்சவன். இதெல்லாம் ரெண்டு ரெண்டு கன்று.
இது தலைச்சும் கிடாரிங்களா?
ஆமாம்,
இது எத்தனை பல்லுங்கண்ணா?
6 பல்லு.
6 பல்லு. எவ்வளோண்ணா விலை சொல்கிறீங்க? இது
53 ரூபா சொன்னேன்.
53 ரூபா சொல்லியிருக்கீங்க. யாராவது கேட்டிருக்காங்களாண்ணா?
இல்லை, கேட்கல.
என்ன கேட்கல. எவ்வளோ வரல நான் கேட்டிருக்கேன்.
சென 4 மாதம்.
என்னண்ணா?
சென 4 மாதம்.
ஓ, சனையாக இருக்குங்களா இப்போ? சரி சரி சரி. 4 மாதம் சனையாக இருக்குது. எவ்வளோண்ணா ஃபைனல் கொடுத்துருவீங்கண்ணா?
50 ரூபாய்க்கு கொடுத்தேன்.
50 ரூபாய்க்கு மேலே வந்தால் கொடுத்துருவீங்க. Super super. அதுண்ணா
அது 45 ரூபா வரும்.
இது எவ்வளோண்ணா விலை சொல்கிறீங்க?
அது 47 ரூபா சொன்னேன்.
47 ரூபா சொல்கிறீங்க. இது எத்தனை பல்லுங்கண்ணா?
அது கடை மலப்பு.
அது கடை முளைப்புங்களா? அது ஃபைனல்னா எவ்வளோண்ணா கொடுத்துருவீங்க?
அது ஒரு 45 ரூபா வந்தால் கொடுத்தோம்.
45 ரூபா வந்தால் கொடுத்துருவீங்க. சரி சரி. இது வேறு எப்போ நிற்குன்னு தெரியல.
என்னங்க?
அதுவும் அண்ணா, அதுதான் பல்லு எத்தனை?
அது 54 ரூபா சொன்னேன். இது வந்து 6 பல்லு.
அது 6 பல்லுங்களா? இது எவ்வளோண்ணா விலை சொல்கிறீங்க?
52 ரூபா சொன்னேன்.
52 ரூபா சொல்லியிருக்கீங்க. இது யாராவது கேட்டிருக்காங்களாண்ணா?
கேட்கலாம். இப்போ தான் வந்துச்சு, இப்போ தான் வந்துச்சு.
என்ன கேட்கல. இப்போ தான் வந்தீங்களா? சரி, ஓகே ஓகேண்ணா. இது ஃபைனல்னா எவ்வளோண்ணா கொடுத்துருவீங்க?
50 ரூபாய்க்கு என்ன பண்ணதான்.
50 ரூபாய்க்கு முன்ன பின்ன வந்தால் கொடுத்துருவீங்க.
அண்ணா எங்கேருந்துண்ணா வரீங்க?
இங்கே எம் சர்டிஃபிகேட்.
எம் செட்டிப்பட்டி. சரி, நான் வார வாரம் சந்தைக்கு வரீங்க. இந்த வாரம் எத்தனை மாடுண்ணா கொண்டாந்துருக்கீங்க?
இந்த வாரம் 10 வந்துச்சு, வீட்டுக்கு 5 கொடுத்துட்டு 5 இருக்குது.
ஓ, 10 கொண்டாந்தீங்க, 5 கொடுத்துட்டீங்க, 5 வச்சுருக்கீங்க. 5மே ஹெச்எஃப்.
5 மேட்ச் தான்.
5மே ஹெச்எஃப். நல்லா பெருமாடாக இருக்குது. அண்ணாட்ட பார்த்தீங்கன்னா எப்பயுமே பெருமாடாக வரும். எல்லாம் பெருமாடாக வச்சுருக்காரு. அண்ணா இது எத்தனை பல்லுங்கண்ணா?
4 பல்லுங்க.
4 பல்லுங்களா? எத்தனாவது ஈத்துங்கண்ணா?
ஃபஸ்ட்டு தான்.
இப்போதான் ஃபஸ்ட்டு ஈத்து.
தலசங்கடாரி தான், கிடாரி தான்.
ஓ பரவாயில்லையே. ஆ நல்லா நல்லா பெருசாக இருக்குல்லண்ணா.
ஆ,
அண்ணா அதாண்ணா இவர் தான் கொஞ்சம் பெருசாக வச்சுருக்காரு. அதாண்ணா. எவ்வளோண்ணா விலை சொல்கிறீங்க?
அது 74 ரூபா சொல்லுதுங்க.
74 ரூபா சொல்லியிருக்கீங்க. யாராவது கேட்டிருக்காங்களாண்ணா?
கேட்டாங்க 65 ரூபா வரைக்கும் கேட்டாங்க, கொடுக்கலைங்க. ரெண்டுமே 65 65 கேட்டாங்க, கொடுக்கல.
ஓ ரெண்டுமே 65 65. இதுவும் அதே ரேட்டு தான் சொன்னீங்களா?
ஆ ஆமாம்,
இதுக்கும் பல்லு 4 பல்லுங்களாண்ணா? இதுனா இது எத்தனாவது இதுண்ணா? இதுவும் ஃபஸ்ட்டு இதுங்களா?
இதுவும் ஃபஸ்ட்டு தான். எல்லாமே தலசங்கடாரி தான், கிடாரி தான்.
ஓ எல்லாமே கிடாரி தான், தலைச்சம் கிடாரி தான்.
இதுக்கு மேலே செனை போட்டுக்கணும். ஆ, வெறும் கிடாரிங்க தான்.
இப்போ இதை ஊசி போட்டிருக்கா போடலீங்களாண்ணா?
இன்னும் போடலைங்க, போடலைங்க.
வாங்கிட்டு போனோன்னா ஊசி போடலாம்.
ஆமாம் ஆமாம்.
சூப்பர் சூப்பர்ண்ணா. இது ஃபைனல்னா எவ்வளோ கொடுத்துருவீங்கண்ணா?
ஒரு 65, 66, 67 ரூபா வந்தால் கொடுத்துருவோம்.
65 ரூபா வரலும் வந்தால் கூட கொடுத்துருவீங்க.
இல்லை, 65க்கு மேலே வந்தால் தான்.
65க்கு மேலே வந்தால் கொடுத்துருவீங்க.
ஆ ஆ ஆ கேட்டிருக்காங்க.
65 ரூபா வரலும் கேட்டிருக்காங்க. சரி சரிண்ணா. இதுண்ணா இதுவும் அதே ரேட்டுங்களா?
அதே ரேட்டு தாங்க.
இதுவும் 65க்கு மேலே வந்தால் கொடுத்துருவீங்க. சூப்பர் சூப்பர்ண்ணா.
நவால் பல்லுப்பா.
இதுனா இந்த மூணு ஒரே சைஸ் இருக்குது.
3 சைஸ் இது. அது 50 ரூபாய்க்கு உள்ளே வருங்க. 45, 46, 47 ரூபா வருங்க.
இப்போ இந்த மூணுமே ஒரே ரேட்டு ரேட்டுங்களா? அது மட்டும் அது எவ்வளோங்கண்ணா?
அது கொஞ்சம் விலை வச்சு வருங்க. அது ஒரு 55 ரூபா வருங்க. அது பல் 4 பல்லாக ஆயிடுச்சுங்க.
இது 55 ரூபா வரும்.
அதுவும் 55 ரூபா 57 ரூபா வரும் ஃபைனலாக.
அதுவும் 4 பல்லு. 55 ரூபா 57 ரூபா வந்துடும்.
ஃபைனலாக
சூப்பர் சூப்பர்ண்ணா. அதுவும் தலைச்சங்கடாரி தான்.
ஆமாம்.
இது நாலுமே எல்லாமே அஞ்சுமே தலைச்சங்கடாரி. இது எவ்வளோண்ணா ஃபைனல் கொடுத்துருவீங்கண்ணா?
இது ஒரு 47 ரூபா வந்தால் ஃபைனல் கொடுக்கலாம்.
47 ரூபா வந்தால் கூட கொடுத்துருவீங்க. சூப்பர் சூப்பர். இதுண்ணா
அது ஒரு 46 ரூபா வந்தால் கொடுத்துருவோம். இப்போ தான் பல்லு வச்சுருக்கேன்.
இப்போ தான் பல்லே வச்சுருக்கேன், 2 பல்லு. அதுண்ணா இது எத்தனை பல்லுண்ணா?
இது 4ங்க.
இது 4 பல்லு.
4 இப்போ தான் பல்லு வச்சுருக்கேன்.
இது இப்போ தான் பல்லு வச்சுருக்கு. எல்லாமே ரெடி கண்டிஷனில் இருக்குது.
ஆ
போனோன்னா ஊசி போட்டுக்கலாம். தம்பி எங்கேருந்து வரீங்க? சின்னம்பட்டி. வாங்கிட்டு போகிறீங்களா? இப்போ சின்னம்பட்டியில் நிறையா அந்த எருது மாடு வளர்த்துவாங்கல்ல? ஆ அதுக்காக தான் நீங்களும் வாங்கியிருக்கீங்களா? படிக்கிறீங்களா நீங்கள்? சரி சரிப்பா. வீட்டுக்கு வாங்கிட்டு போகிறீங்க. எத்தனை மாதம் கன்றுன்னு தெரியுமா? ஒரு 4 மாதம் கன்று. 4 மாதம் 5 மாதம் இருக்கும். காங்கேயம் கன்றுங்களா இல்லை நாட்டு மாடா? காங்கேயம் கண்ணா? சரி ஓகே ஓகே. எவ்வளோ விலை சொன்னாங்க? 15,000 சொன்னாங்க. நீங்கள் எவ்வளோக்கு வாங்குனீங்க? 11.5.
15,000 சொல்லி 11.5க்கு வாங்கியிருக்காங்க. இப்போ நான் கேட்டால் எனக்கு எவ்வளோ கொடுப்பீங்க? இல்லை நல்லா ஒயிட்டாக அழகாக இருக்குப்பா, எனக்கு ஒரு 10,000 கொடுத்துட்றீங்களா? சரிப்பா, தேங்க்ஸ்ப்பா. அண்ணா வணக்கண்ணா. இந்த வாரம் எத்தனை கொண்டாந்து இருக்கீங்க?
ஆ, ஒரு 7 கொண்டு வந்துச்சு.
7 கொண்டாந்தீங்களாண்ணா?
4 வித்தாச்சுங்க.
4 வித்தாச்சு, இந்த 3 மட்டும் இருக்குது.
3க்குது.
எல்லாம் ஹெச்எஃப் தான் கொண்டாந்தீங்களா?
எல்லாம் ஹெச்ஆப் தான்.
இந்த 3 ஹெச்எஃப் கிடாரி.
ஆமாம் ஆமாம், 3 ஹெச்ஆப் தான் தம்பி.
மூணுமே ஒரு வருஷத்துக்குள்ளே தானே இருக்கும்?
ஆமாம், ஒரு வருஷம் ஆ, பல் வைக்கலப்பா.
ஒரு வருஷத்துக்குள்ளே இருக்கும். பல்லு போடாதது. எவ்வளோண்ணா விலை சொல்கிறீங்க?
அது 25 ரூபா சொல்லுது.
ஆ, யாராவது கேட்டிருக்காங்களாண்ணா?
இல்லை, 20 ரூபாய்க்கு கேட்குறாங்க.
இல்லை, 20 ரூபாய்க்கு கேட்குறாங்க. 25 ரூபா சொல்லி 20 ரூபாய்க்கு கேட்டிருக்காங்க.
20 ரூபாய்க்கு கேட்குறாங்க கண்ணு.
நீங்கள் எவ்வளோண்ணா கொடுத்துருவீங்க?
ஒரு 23 ரூபா 22 ரூபானா கொடுத்துருவோம்.
22 ரூபானா கொடுத்துருவீங்க கூட.
22.
சரி சரி. இதுண்ணா
இது அது 35 ரூபா சொல்லுது.
இது மட்டும் கொஞ்சம் விலை அதிகமாக சொல்கிறீங்கண்ணா.
இது ஹெச்ஆப் நல்ல ஜாதி கண்ணு.
ஓ, இதுலேயே ஜாதி கன்று.
ஆமாம் கண்ணு, ஒரு 32 ரூபானா கொடுத்துருவோம்.
அது எவ்வளோண்ணா கொடுத்துருவீங்க ஃபைனல்? 32 ரூபாண்ணா கொடுத்துருவீங்க.
ஆமாம், ஒரு 1000 ரூபாய் கிடைச்சா போதும்.
1000 ரூபா கிடைச்சா போதும். அதுண்ணா அது கொம்பு வச்சிடறாங்களா?
ஆமாம், கொம்பு வச்சது. அது 27 ரூபா சொல்லுது.
அது எவ்வளோண்ணா சொல்கிறீங்க? ஆ,
ஒரு 23 ரூபானா கொடுத்துருவோம்.
27 ரூபா சொல்கிறீங்க, 23 ரூபா வந்தால் கொடுத்துருவீங்க.
கொடுத்துருவோம். 23 ரூபானா.
இதெல்லாம் எப்போண்ணா ஊசி போடலாம் இவங்களுக்குலாம்?
ஊசி இன்னும் ஒரு 6 மாதத்தில் போடலாம்.
6 மாதத்தில் போடலாம்.
போடலாம். 6 மாதத்தில் பலனுக்கு வந்துடும்.
எல்லாமே 6 மாதத்துக்கு வந்துடும்.
வந்துரும்பா. 6 மாதத்தில் வந்துடும் தம்பி. போ. ஐ, மூணுமே ஜாதி.
மூணுமே நல்லா ஜாதி கன்று. சரி சரி. நீங்கள் எப்பயுமே வாரம் வாரம் அந்த மாதிரி கொண்டாடுவீங்க?
வரோம் வரோம்.
ஆ, இன்னைக்கு நல்லா கூட்டம் நிறையா வந்திருக்கு. மாடு நிறையா வந்திருக்கு, ஆளுகளும் நிறையா இருக்காங்க.
அடே வளையனே.
தம்பி என்னப்பா மாடு பெரிய மாடாக பிடிச்சிட்டு வந்திருக்க? வீட்டிலேருந்து வரீங்களா? யார் யார் வந்தீங்க?
எங்கள் அப்பா, எங்கள் தாத்தா, எங்கள் தாத்தாவோட மாமா.
ஆ, ஓ 4 பேர் வந்தீங்களா? இது ஒன்று தான் கொண்டாந்தீங்களா?
ஆஹா, எங்களுது வந்து வித்துருச்சு.
ஆ,
அப்புறமேட்டு வந்து என்கிட்ட கொடுத்துட்டு போயிருக்காங்க மாடு வாங்க.
ஓ இது விற்கிறதுக்கா? ஏ பார்த்து பார்த்து இது விற்கிறதுக்கு. இது இப்போ எப்படி நீங்கள் யாராவது கேட்டாங்களா? எப்படி விலை சொல்லுவீங்க? எவ்வளோ இது?
35,000.
ஓய் பெருசாக இருக்குது, 35,000ன்றீங்க. அவங்க சொல்லிவிட்டாங்களா 35,000 சொல்லுன்னு சொன்னாங்களா? சரி சரி சரி. இப்போ அவங்க கம்மியாக கேட்டாங்களா? நீங்கள் என்ன பண்ணுவீங்க?
கம்மியாக கேட்டாங்கன்னா ஃபோன் பண்ணி கேட்பேன்.
இப்போ ஒரு ஃபோன் வச்சுருக்கீங்களா? ஆ, அப்படியா?
ஆஹா, யார்கிட்டையும் கேட்டு கொண்டு
சரி சரி. இப்போ 35 ரூபாய்க்கு கேட்குறாங்கல்ல, இப்போ ஒரு 30 ரூபாய்க்கு எனக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்களா? அப்பாட்ட கேட்டு கொடுத்துருவீங்களா? ஆ, ஃபோன் பண்ணி அவங்கள வர சொல்லி அதுக்கப்புறம் கொடுத்துருவீங்களா?
கேட்டு.
சரி சரி.
இது ஆல்ரெடி கன்று போட்டிருக்காப்பா?
தெரியல, வாங்கினாங்க.
தெரியல. சரி சரிப்பா.
போன வாரம் தான் இங்கே வாங்கினாங்க.
அது உங்களுதுங்களா ப்ரோ?
ஆ சொல்லுங்கள்.
ஓ, நல்லா இருக்கீங்களா?
ஆ ஆ
ரொம்ப நாளாச்சு உங்களை பார்த்து. இந்த வாரம் சந்தைக்கு எத்தனை கொண்டாந்துருக்கீங்க?
6 கொண்டாந்தாங்கண்ணா.
6 கொண்டாந்துருக்கீங்களா? 6 ஹெச்எஃப்லாம் கலந்துருக்கு. ஹெச்எஃப் சிந்து மாடு எல்லாம் கலந்துருக்கு.
ஆமாங்கண்ணா.
நல்லா இது எல்லாம் உங்களுதுங்களா?
ஆ 6 நம்மளுக்கு தாங்க.
சரி சரி. இது எத்தனை மாதம் கன்று ப்ரோ?
அது ஒரு வருஷம் இருக்குங்க.
ஒரு வருஷம் இருக்கும். இது சிந்து மாடு இல்லை jersey ங்களா?
jersey ங்க.
jersey. இது எவ்வளோ ப்ரோ விலை சொல்கிறீங்க?
அது 25 ரூபா சொன்னோம்.
25 ரூபா சொல்லியிருக்கீங்க. யாராவது கேட்டிருக்காங்களா?
ஆ கேட்டுக்கிறாங்கண்ணா.
கேட்டுட்டு இருக்கிறாங்க. எவ்வளோ வரலும் ப்ரோ?
17 ரூபா 18 ரூபா 19 ரூபா ரேஞ்சு கேட்டுக்கிறாங்க. ஒரு 20 ரூபா வந்தால் கொடுத்துர்லாங்க.
18 20 ரூபா வந்தால் கொடுத்துருவீங்க. Super super. அது சிவாஜி ஹெச்எஃப்.
ஆ ஆமாங்க.
ஒன்று சிவாஜி ஹெச்எஃப் வச்சுருக்கீங்க. அந்த மாதிரிலாம் கொஞ்சம் கிடைக்கிறது ரேரு. அது தெலுங்கானா ஆந்திரா சைடு தானே கிடைக்குது.
ஆமாம்.
ஆனால் இப்போ கொஞ்சம் இங்கே நம்ம சந்தைங்கள்லேயே கொஞ்சம் அவுட்டரில் கிடைக்குது. அது எவ்வளோ ப்ரோ சொல்கிறீங்க?
அது 20 ரூபா சொன்னாங்க.
20 ரூபா சொல்கிறீங்க. அது யாராவது கேட்டிருக்காங்களா ப்ரோ?
பார்த்துட்டு இருக்கிறாங்கண்ணா.
பார்த்துட்டு தான் இருக்கு. இன்னும் யாரும் கேட்கல.
கேட்கல.
அது எத்தனை மாதம் கன்று ப்ரோ?
அது வருஷத்துக்குள்ளே தானே இருக்கும்.
அதுவும் ஒரு வருஷத்துக்குள்ளே தான் இருக்கும். அது ஃபைனல்னா எவ்வளோ கொடுத்துருவீங்க?
16 ரூபா 17 ரூபானா கொடுத்துருவாங்க.
16 ரூபா வந்தால் கூட கொடுத்துருவீங்க. அது ப்ரோ ஹெச்எஃப் அந்த 3 ஹெச்எஃப்
அது ஒவ்வொன்றும் பெருசு ரெண்டும் ஒவ்வொன்றும் 45 ரூபா 45 ரூபா சொல்கிறாங்க.
45 ரூபா 45 ரூபா சொல்லியிருக்கீங்க. அது எவ்வளோண்ணா ஃபைனல் கொடுத்துருவீங்க?
அதனால் ஒரு 36 ரூபா 37 ரூபா கொடுத்துருவாங்க.
ஒவ்வொன்றும் 36 வந்தால் அது ரெண்டும் கொடுத்துருவீங்க. ஒவ்வொன்றும் ரெண்டும் 36 ரூபா வந்தால் கொடுத்துருவோன்ட்டு இருக்காரு. அண்ணா எங்கேருந்துண்ணா வரீங்க?
நாங்கள் இருந்து சேலம் இருந்து வரோம்பா.
சேலமா? சரி, நான் நாட்டு மாடு ஒன்று கொண்டாந்துக்கிறீங்க.
ஆ,
என்ன ரகம் நான் நாட்டு மாடில்?
நாட்டு மாடுலேருந்து மைசூர் காட்டு மாடு.
இதுனா மைசூர் காட்டு மாடு.
மைசூர் காட்டு மாடும்பா.
சரி, ஓகே ஓகேண்ணா. பல்லு போட்டிருக்காண்ணா?
பல்லு போடல இன்னும்.
பல்லு போடல. எத்தனை வருஷம் கண்ணுங்கண்ணா?
இது இருந்தால் ஒரு 2 வருஷத்துக்கு கன்று இருக்கும்.
2 வருஷம் இருக்கும்.
ம்
கொம்புலாம் நல்லா நல்லா இருக்குது. மாடு கொஞ்சம் பெருமாடு மாதிரியே தெரியுது.
ம்
ஏன்னா திமில்லாம் நல்லா வளர்ந்துருக்கு. நல்லா இருக்குது. செவலை கலரு, காளை காளை கன்று. எவ்வளோண்ணா விலை சொல்கிறீங்க?
விலை இருந்து 30,000 சொல்கிறோம்.
30,000 சொல்கிறீங்க. யாராவது கேட்டிருக்காங்களாண்ணா?
கேட்டிருக்கிறாங்க.
எவ்வளோ வரலண்ணா கேட்குறாங்க?
26 கேட்குறாங்க.
26 கேட்குறாங்க.
கேட்குறாங்க.
சரி, நீங்கள் ஃபைனல்னா எவ்வளோ கொடுத்துருவீங்க?
ஃபைனலில் 27 ரூபா 8 தான் கொடுத்துடலாம்.
27 8 வந்தால் கொடுத்துருவீங்க. Super super. 27 28 வந்தால் கொடுத்துருவோன்ட்டுருக்காரு. நல்லா கண்ணு நல்லா இருக்குது. இது நல்லா இன்னும் நல்லா ஹைட்டாக வரும் இல்லைண்ணா?
ஹைட்டு இன்னும் வரும்.
இன்னும் நல்லா ஹைட்டு வரும், ஊட்டமும் நல்லா வரும்.
இன்னும் ஹைட்டு வரும்.
சரி.
வாங்கினது 90,000.
நல்லா பெருசாக இருக்குது. அண்ணா எங்கேருந்து வரீங்க?
கஞ்சனாயம்லேருந்து வரோம்.
கெஜலாமிட்டி. சரி சரிண்ணா. என்ன இந்த மாடு ரகம் கரம்பையாங்கண்ணா?
கரம்பை.
கரம்பை. காளையா ஒட்டை மாடு, பசு மாடு.
பொட்டை மாடு, பசு மாடு.
பசு மாடு மாதிரியா இருக்குது, முத்து சோடு இருக்குது. எவ்வளோண்ணா விலை சொல்கிறீங்க?
விலை 75 ரூபா சொன்னேன்.
75 ரூபா சொல்லியிருக்கீங்க. யாராவது கேட்டிருக்காங்களாண்ணா?
கேட்டுட்டு இருக்கிறாங்க.
எவ்வளோ வரல நான் கேட்குறேன்?
63,000 வரைக்கும் கேட்குறாங்க.
63 வரலும் கேட்குறாங்க.
67,000 வந்தால் கொடுப்பேன்.
67 ரூபா வந்தால் கொடுத்துருவீங்க. சரி, சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா. இது வந்து கன்று போட்டிருக்காண்ணா ஆல்ரெடி?
கன்று ஒரு கன்று வச்சுக்குது.
ஒரே ஒரு கன்று தான் போட்டிருக்கு. நல்ல பெரிய மாடாக இருக்குது. எத்தனை வருஷம் மாடுங்கண்ணா?
இது இருக்கும் ஒரு 5-6 மாடு இருக்கும்.
5 வருஷம் இருக்கும். பல்லு சேர்ந்துக்கிச்சாண்ணா?
ஆ, சேர்ந்த மாடு.
பல்லு சேர்ந்துக்கிச்சு. இது எந்த பக்கம் இருந்தண்ணா அதிகமாக அந்த மாடு கிடைக்கும்?
நம்ம லோக்கல்லே கிடைக்குது.
லோக்கல்லே கிடைக்குது. ஆனால் இந்த மாதிரி மாடு அதிக சந்தையெல்லாம் வரதில்லை.
இங்கே வரது 1 2 எதோ எமர்ஜென்சி 1 2
1 2 தான் ஏதாவது பார்க்குறோம். சரி சரி. இல்லை கான்டாக்ட் பண்ணி கேட்டால் அந்த மாதிரி மாடு கொடுப்பீங்களாண்ணா?
கிடைச்சா தான் நாமளும் கொடுக்க முடியும். கிடைக்காத மாட்டோம் நாம மட்டும் என்ன பண்ணுவோம்?
அது கஷ்டம். சரி ஓகே. அண்ணா எங்கேருந்துண்ணா வரீங்க?
நாங்கள் கச்சராபாளையத்துலேருந்து வரோம்.
புரியல.
கச்சராபாளையம்.
கச்சராபாளையம். சரி ஓகே ஓகேண்ணா.
கச்சராபாளையம் சுப்பிரமணிய
ஓ ஓகே ஓகே. இது ஜல்லிக்கட்டு மாடு. வாடி விட்ருக்கீங்களாண்ணா ஆல்ரெடி? இன்னும் வாடி உள்ள வீட்டில் வளர்த்துற மாடு.
ஆயுமா ஆமாம், வரும். அதுக்கு தான் ரெண்டு பேரும் பிடிச்சிட்டு இருக்கோம்.
பல்லு எத்தனை பல்லுங்கண்ணா போட்டிருக்கு?
அது பல்லு இன்னும் பார்க்கல.
பல்லு நான் பார்க்கலைங்களா? சரி ஓகே. எத்தனை வருஷம் மாடுங்கண்ணா?
இது 3 வருஷமா பால் மறந்து 3.
3 வருஷம் இருக்கும். சரி ஓகே ஓகேங்க. நீங்கள் எவ்வளோண்ணா விலை சொல்கிறீங்க? நீங்கள் எவ்வளோண்ணா விலை சொல்கிறீங்க?
இது விலை இப்போ எவ்வளோ விலை சொன்னால்? விலை
40 ரூபா சொல்லியிருக்கீங்க. இப்போ அவங்க கேட்டுட்டு இருந்தாங்களா? நான் எவ்வளோ வரல நான் கேட்டிருக்காங்க?
அது அதோட கம்மியாக
கம்மியாக தான் கேட்டிருக்காங்க. அது எவ்வளோ வரல நான் கேட்டாங்க?
36 வரைக்கும் கேட்டுருக்காங்க.
36 வரலும். நீங்கள் கொடுக்கல.
கொடுக்கலங்க.
நீங்கள் எவ்வளோண்ணா ஃபைனல் கொடுத்துருவீங்கண்ணா?
ஒரு 2000 தள்ளி 38.
ஒரு 2000 சேர்ந்து வந்தால் கொடுத்துருவீங்க.
போட்டோ பிடிக்க என்ன பண்ண?
வாங்கியிருக்காங்களாட்டாங்க. அதான் அவங்க தான் வாங்கியிருக்காங்களாட்டாங்க. என்னடா அது மூஞ்செல்லாம் கொடூரமாக இருக்கு.
போட்டா பிடிச்சா 500 ரூபா பணம்பா.
அண்ணா
500 ரூபா காசு. 500 ரூபா காசு.
500
இது வீடியோ.
வீடியோ
எவ்வளோக்குண்ணா வாங்குனீங்க?
இதா இது 90 ரூபாப்பா.
ஆ 90,000. 90,000 வாங்கியிருக்காங்களாண்டா நிதிஷ். 90,000 வாங்கியிருக்காங்க.
கேரளா வளர்ப்பு.
இப்போ நீங்கள் கேரளாவுக்கு கொண்டு போகிறீங்க வளர்ப்புக்கு, ஃபார்முக்கு.
வளர்ப்புக்கு பாம்புக்கு போகுது.
ஓகே ஓகேண்ணா. ஓ காளை
ஆ,
ஹெச்எஃப்ல காளை பார்க்குறதுலாம் ரேரு.
கேரளா வளர்ப்புக்கு இப்போ இது இருக்குது பெரிய பெரிய பாம்புக்கு.
ஆ ஆ ஆ ஓ, மாட்டுக்கு போடுறதுக்கு.
அதுக்கு மாடு போடுறதுக்கு. மாட்டுக்கு போடுறது.
உங்கள் மாடுன்னு அடையாளத்துக்காக அந்த பெயிண்ட்லாம் போடுறீங்க.
ஆ, பாட்டிங்க இருக்கிறாங்க அங்கே நிறையா.
ஆ ஆ
அவங்க மாறி போகக்கூடாதுல்ல.
4 பேர் மாடு 5 பேர் மாடு ஏறும்போது.
அங்கே போனதும் பெயிண்ட் அடிச்சிருவாங்க அவங்கள.
ஆ ஆ அது கழுவுனா போயிடலண்ணா.
அதெல்லாம் அவங்களே இருக்கிறது
சரி, ஓகே ஓகே. சரி, ஓகே ஓகே ஓகே.
நீட்டாங்க. அப்படியே போனது பவர் ஃபுல்லாக இருக்கும்.
ஆ ஆ ஆமாம், அந்த மாதிரி காளையெல்லாம் அங்கே வாங்கிட்டு போகிறாங்க. ஹெச்எஃப் காளை செனை பண்ணுறதுக்கு.
லோடு செனை பண்ணுறதுக்கு அதுதான்.
ஓகே ஓகே. சரி, ஓகே, thanks.
அங்கே டச்சு பசு மாடுங்க இருக்குதுல்ல, அதனால்.
ஆ சரி, ஓகே. சரி, தேங்க்ஸ்ண்ணா. மாடை சுற்றி வர்றதுக்கே எப்படி என்னடா தம்பி, எங்கேருந்து போகிறீங்க?
மேச்சேரி.
மேச்சேரியிலேருந்து வரீங்க. ரெண்டு காளை கன்றுங்களா?
ஆ,
இது எத்தனை மாதம் கன்று?
இது ஒரு 6 மாதம்.
6 மாதம் கன்று. சரி சரிப்பா. இது எவ்வளோ விலை சொல்கிறீங்க?
விலை
ஓ, கூட வந்தீங்களா நீங்கள்?
ம்,
சரி சரிப்பா. அது எத்தனை மாதம் கன்று?
ஒரு 5 மாதம்.
5 மாதம் இருக்கும். அது எவ்வளோ ப்ரோ சொல்கிறீங்க?
அது ஒரு 20,000 சொல்கிறாங்க ப்ரோ.
20,000 சொல்கிறீங்க.
ஆ,
சரி சரி. ஒரு எவ்வளோ வந்தால் கொடுத்துருவீங்க?
ஒரு 18, 17 இது மாதிரி வந்து கொடுத்துருவோம்.
18 17 வந்தால் கொடுத்துருப்பீங்க.
ஆ, கொடுத்துருவோம். ஆமாம்.
ஆனால் இல்லை விற்கல, அதனால் கொண்டு போகிறோம் அப்படின்னாங்க.
ஆ, விற்கல அப்படிங்கிறதுனால கொண்டு போகிறோம் ப்ரோ.
சரி சரி. இதுப்பா
இது 11 சொல்கிறேங்க ப்ரோ.
11 சொல்லியிருந்தீங்க.
ஒரு 9, 9,500 இது மாதிரி வந்தால் கொடுத்துருப்போம்.
ஆ, அந்த மாதிரி தான் கொடுத்துருப்பீங்க. சரி, அந்த மாதிரி யாரும் கேட்கல, ரொம்ப கம்மியாக கேட்டிருந்தாங்கன்னு இந்த மாதம்.
ஆ, ரொம்ப இந்த வருஷம் இந்த டைம் கொஞ்சம் கம்மியே. இந்த வாரம் வந்து கொஞ்சம் கம்மியாகவே எல்லா மாடும் கொஞ்சம்.
ஓ ஓ, ரொம்ப கம்மியாக வந்ததுனால நீங்கள் நிறையா மாடு விற்கல.
ஆ, எல்லாம் நிறையா மாடு விற்கல. ஆமாம்.
ஆ, கூட்டம் நிறையா இருந்தது.
ஆ, அதனால தான் நிறையா விற்கல.
ஓ, மாடு நிறையா இருந்ததுனால.
ஆ, நிறையா வந்தால் விற்காது. கம்மியாக வந்தால் நிறையா விற்கும்.
ஆ ஆமாம் ஆமாம், நிறையா சந்தையில் அப்படி தான் வரும்.
நிறையா வந்ததுனால விற்காது.
நிறைய மாடு வந்துச்சுன்னா ரொம்ப கம்மியாக கேட்பாங்க, அதனாலே கொடுக்காம எடுத்துகிட்டு போயிடுவாங்க.
ஆமாம், அதனால் இந்த டைம் விற்கல.
சரி சரிப்பா. சரி, ஓகேப்பா, தேங்க்ஸ்ப்பா.